இல்லை ஆக்கங்கிட்ட கூவை நான் தான் அவங்க நெல்லை வெளி பேச மாப்பிள்ளைகளா. இன்றைக்கி நாம் வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம viral girl அந்த உத்தரப்பிரதேசத்தில் பிரக்யாராஜ் அப்படிங்கிற ஒரு ஊரில் கோயிலில் kumbamelaவில் ஒரு ஃபேமஸான ஒரு தங்கச்சி எல்லோரும் பார்த்தோம். இந்த ஊசி பாசியில் விற்றாங்க ஒரு தங்கச்சி monalisa, சரியா? இப்போ இன்றைக்கி அந்த தங்கச்சியும் அந்த தங்கச்சிக்கு வாய்ப்பு கொடுத்த சினிமா இயக்குனர் அவரை பற்றி வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறலாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ வந்து என்னென்னா, நம்ம தங்கச்சி monalisa இருக்காங்களா, ஊசி பாசி வீசி தங்கச்சி, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர், சினிமா இயக்குனர் இப்போ கைதாகி உள்ளே போகிறாருங்க. என்ன தெரியுமா, ஒரு பொண்ணுக்கு சினிமா வாய்ப்பு தாரேன்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து மயக்க மருந்து கொடுத்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதை அவர் வீடியோ வரை எடுத்து வச்சு அந்த பிள்ளையை மிரட்டி மிரட்டி அப்பப்போ பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த பொண்ணு வந்து அவர் மேலே கேஸ் கொடுத்தாச்சு. இப்போ அதை வந்து அவர் கைதும் பண்ணிட்டாங்க. அவரோட செல்லு மூலியமாக, தகவல் தொழில்நுட்பம் மூலியமாக கண்டுபிடிச்சி தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதனால் பாதிக்கப்படுறது யார் தெரியுமா? இந்த தங்கச்சி monalisa, viral girl monalisa தான். ஏம்மா, நீங்கள் வந்து ஒழுங்காக வந்து ஊசி பாசி விற்றுக்கிட்டு இருந்தீங்க, நல்லா அதை வச்சு ஒரு 500 ரூவா 1000 ரூவா சம்பளம் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் விட்டுட்டு உங்களை கண்ணை அழகாக இருக்குன்னு சொல்லி வீடியோ எடுத்து ட்ரெண்டிங் ஆக்கி இன்றைக்கி வந்து ஒரு படத்துக்கு ஹீரோயினாக அவங்கள கமிட் பண்ணிட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து போன பாதை எனக்கு தெரிஞ்சு சரியில்லாத பாதை தான். ஏன்னா இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் நிறைய நடிகை நடிகர்கள்லாம் வந்து இந்த மீடியா துறையை பற்றி சொல்லியிருக்காங்க, அவங்க வாயால் சொல்லியிருக்காங்க. மீடியா துறை வந்து சாதாரண துறை கிடையாது, படத்தில் வாய்ப்பு கொடுக்கங்க இப்போல்லாம் நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிடுவாங்க, நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் வந்து நான் படத்தில் வந்து நடிக்க உங்களுக்கு சான்ஸ் தருவோம் அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் சான்ஸ் கொடுப்பாங்களாம். அப்படி தான் இந்த ஆளும் பண்ணியிருக்கான். நல்ல வேளைக்கு monalisa தங்கச்சி இந்த விஷயம் உனக்கு உடனே தெரிய போய் நீ தப்பிச்ச. ஏதாவது ஒன்று தப்பாக இருந்தால் உன் வாழ்க்கை என்ன ஆகுறது நீயே சொல்லு. உங்கள் அப்பா அம்மா பாவம் இல்லையா? நீ எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்த பொண்ணு. இதனால தான் சொல்கிறேன், நீ ஒழுங்கு முறையை ஊசி பாசி விற்றா கூட அந்த அதில் வர 500 ரூவா கிடச்சா கூட உனக்கு அது 5 லட்ச ரூபா கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப இந்த மாதிரி தேவையில்லாத இந்த மாதிரி டேரக்டரு இவங்க கிட்ட தான் போய் நீ வந்து படத்தை நடிக்கங்க பேரில் போனோன்னா வாழ்க்கை ரொம்பவே போயிடும், நாசமாகவே போயிடும். அதுதான் உண்மை. அதனால் வந்து இந்த படம் எனக்கு நடிக்க போகிறவங்க, புதுசாக டேரக்டர் கூப்பிட்டாருன்னு போகிறவங்கெல்லாம் தயவு செய்து கொஞ்சம் சுதாரிச்சுக்கோங்க, கவனமாக இருங்க, சரியா? உங்களுக்கு பணம் போனால் வரும், மானம் போனால் வராது அன்பு சகோதரிகளே. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, படம் நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போய் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க மோனாலிசாமா. தயவு செய்து போய் உள்ள ஊசி பாசி இல்லைங்க, இல்லை நல்ல இயக்குனர்களை பார்த்து, பெரிய இயக்குனர்களை பார்த்து நல்ல கதையாக நடிங்க. இப்படி போய் மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்கம்மா, சரியா? சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிற பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிருங்க. நன்றி.